அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஃபார்மர் அக்ரி ஸ்டக் வந்துட்டு நம்ம ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நம்ம டிஜிட்டல் சேவாவில் ஓப்பன் ஆகிருக்கு சிஎஸ்சியில். இது எப்படின்னா, நான் லிங்க்கு வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கேன். அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் டிஜிட்டல் சேவா ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். சரிங்களா? அதில் போயிட்டு உங்கள் சிஎஸ்சி ஐடி பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கேப்சா டைப் பண்ணிக்கோங்க. கேப்சா போட்டுட்டு சைன்இன் கொடுத்தீங்க அப்படின்னா உள்ளே லாகின் ஆகிடும். லாகின் ஆனதுக்கப்புறம் டேரெக்டாக ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் போயிடும். இப்போ வந்துடும். இங்கே ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா ஃபார்மரோட ஆதார் நம்பர் போடணும். இப்போ வந்து இப்போ ஓடிபி மூலமாக மட்டும்தான் ஒர்க் ஆகுது. ஆதார் லிங்க்டு ஓடிபி மூலமாக மட்டும்தான் ஒர்க் ஆகுது. சீக்கிரம் வந்து பயோமெட்ரிக் எனேபிள் பண்ணிவிடுவாங்க. எனேபிள் பண்ணோடனே பயோமெட்ரிக்கும் ஒர்க் ஆகும். சரிங்களா? இப்போ நம்ம ஆதார் ஓடிபியில் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. இது கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் கடைசி லெட்டர் மட்டும் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆதார் லிங்க்டு ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபி போட்டுட்டு நெக்ஸ்ட் வெரிஃபை கொடுத்துருங்க. ஓடிபி வந்து போட்டாச்சு. இப்போ ஓடிபி போட்டதுக்கப்புறம் நீங்கள் வெரிஃபை மட்டும் கொடுத்துருங்க. வெரிஃபை கொடுத்துட்டிங்கன்னா டீட்டெயிலாம் அதிலே எடுத்துக்கும்.
செல்வராஜ் ஓடிபி.
ரெண்டு டைம் ஓடிபி வருங்க. ரெண்டு ஓடிபி போட்டு வெரிஃபை பண்ணிவிடுங்க. வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து ஃபோன் நம்பர் கேட்கும். அவர் எந்த ஃபோன் நம்பர் கொடுக்குறாரோ ஃபார்மர் அந்த ஃபோன் நம்பர் போட்டுக்கோங்க. மொபைல் நம்பர் வந்து மேண்டேட்டரி. அந்த மொபைல் நம்பர் கொடுத்துட்டிங்கன்னா அந்த மொபைல் நம்பருக்கு மறுபடியும் ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இதில் என்ட்ரி பண்ணுங்க. கொடுத்துட்டு வெரிஃபை கொடுத்துருங்க. வெரிஃபை கொடுத்துட்டிங்க அப்படின்னா மெயில் அட்ரஸ் வந்து ஆப்ஷனல் தான், அதை விட்டுருங்க. மற்ற டீட்டெயிலாம் அதுலேருந்து எடுத்துக்கும். சரிங்களா? உங்கள் பேர் வந்து லோக்கல் லாங்குவேஜில் தமிழில் கரெக்டாக டைப் பண்ணணும். இதில் பாருங்கள், டீட்டெயிலாம் அதே ஸ்பெச் ஆகி வந்துடும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு அட்ரஸ் மட்டும் லோக்கல் லாங்குவேஜில் அப்டேட் பண்ணணும். சரிங்களா? மற்ற எல்லாம் மேண்டேட்டரி கிடையாது. அட்ரஸ் மட்டும் மேண்டேட்டரியாக கேட்குது. இதில் பாருங்கள், இதில் லேட்டஸ்ட் அட்ரஸை வந்துட்டு அப்டேட் பண்ணுறதுனா அப்டேட் பண்ணிக்கலாம். இன்சர்ட் லேட்டஸ்ட் ரெசிடென்ட் டீட்டெயில்னு இருக்கும். அதில் டிஸ்ட்ரிக்கு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு தாலுக்கா வந்துட்டு அதை பாருங்கள், டிஸ்ட்ரிக்கு தாலுக்கா வில்லேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த லோக்கல் லாங்குவேஜ் மட்டும் அட்ரஸ் டைப் பண்ணணும். ஒரு நிமிஷம். இந்த லோக்கல் அட்ரஸ் வந்து தமிழில் டைப் பண்ணி வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணி பேஸ்ட் பண்ணியாச்சு. சரிங்களா? இப்போ இதை டைப் பண்ணி பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு ஃபார்மர் டீட்டெயில் வந்து ஸ்பெச் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு தமிழ்நாடு, இந்த தமிழ்நாடு டிஃபால்ட்டாக வந்துடும். டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. சப் டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வில்லேஜ், என்ன பஞ்சாயத்தோ அந்த பஞ்சாயத்து செலக்ட் பண்ணிக்கோங்க. என்ன வில்லேஜோ அந்த வில்லேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க.
சர்வே நம்பர் மட்டும் போட்டிங்கன்னா போதும். சர்வே நம்பர் மட்டும் போட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்க அப்படின்னா டீட்டெயிலாம் அதே ஸ்பெச் ஆகி வரும். அதுலேயே டீட்டெயில் வந்துடும். என்ன பேர், யார் பேரில் இப்போ இருக்குது, அந்த சர்வே நம்பரில் யார் யார் இருக்கான்னு காட்டிடும். அதை மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு இது வந்து என்ன சப்டிவிஷன் வருதோ அதை மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அவரோட சிட்டாவில் இருக்கிறத மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்க அப்படின்னா அது ஆட் ஆகிடும். டோட்டல் இது எவ்வளோ டீட்டெயில்னு வந்துடும். இதெல்லாம் மேண்டட்டரி கிடையாது. கார்டு நம்பர் இருந்தால் போட்டுட்டு எவ்வளோ ஃபேமிலி நம்பர் இருக்காங்களோ அதை போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. டிபார்ட்மெண்ட் ரெவன்யூ அப்ரூவல் இது டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு இதையும் டிக் பண்ணிக்கோங்க. சேவ் ட்ராஃப்ட் வேணும்னா சேவ், இப்போ ஏதாவது டாக்குமெண்ட் இல்லைன்னா சேவ் ட்ராஃப்ட் வச்சு கூட திரும்ப நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த இதில் வரும், அதில் போய் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இல்லை எனக்கு அப்படியே சப்மிட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் டேரெக்டாக சேவ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்படியே சப்மிட் ஆகிடும். இந்த நேர் வெரிஃபை ஆல் லேண்டு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சேவ் கொடுங்க. கொடுத்துட்டிங்க அப்படின்னா இப்போ வந்து பயோமெட்ரிக் இல்லைன்னா ஓடிபி கேட்கும். இப்போ வந்து ஓடிபி கொடுத்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஃபைனலாக ஒரு ஓடிபி வரும் ஃபார்மருக்கு, அந்த ஓடிபி போட்டுருங்க. ஆதார் லிங்க்டு ஓடிபி இதை கொடுத்துட்டு சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஆதார் லிங்க்டு ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபி மட்டும் போடுங்க. ஓடிபி கொடுத்து வெரிஃபை பண்ணிவிடுங்க. வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அது வந்து வெரிஃபை ஆகிடும். சரிங்களா? வெரிஃபை ஆகிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் வந்துடும். இது பிடிஎஃப்பை நீங்கள் பிரிண்ட் எடுத்து இது பண்ணிக்கலாம். இதுக்கான பேமெண்ட் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? இதுக்காக நீங்கள் யார்கிட்டையும் காசு வாங்கக்கூடாது. இதுக்கான பேமெண்ட் வந்து உங்கள் வேலெட்டுக்கு கிரெடிட் ஆகிடும். சரிங்களா? அது எப்போ வரும் அப்படிங்கிறத உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன் டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர்ஸ். Thank you.